வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கறி சோறு பொட்டலம் தான் பார்க்க போகிறோம். சிக்கன் கறி சோறு பொட்டலம். இந்த கறி சோறு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாழை இலையில வச்சு செய்கிறதுனால நல்லா வாழை இலை வாசனையோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த கறி சோறு செய்கிறதுக்கு நம்ம ஒரு பவுட்ரு பண்ணிக்கணும். அதுக்கு வந்து நான் அரை ஸ்பூன் இந்த ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பட்டை, மூணு லவங்கம் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. மிளகு காரம் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வதக்கி அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ஒரு கடாயை வச்சு நம்ம இது ட்ரையாக வறுத்து வறுத்துக்கலாம். தனியா மிளகுலாம் நம்ம ட்ரையாக வறுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் ஒன்றாவே போட்டு கொஞ்சம் ட்ரையாக வறுத்துக்குங்க. கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குங்க. லைட்டாக வாசனை வரும் பாருங்களேன், அந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. ரொம்ப நீங்கள் கருக வறுத்திங்கன்னா கசக்கும் உங்களுக்கு. அதனால் லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்துக்குங்க. பாருங்கள், வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் நம்ம வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம் நம்ம. நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதையும் எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு தட்டில் தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். இது ஆறுனதும் மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம் கடாயில். பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து நம்ம மிளகாய் தூளும் போட போகிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம மிளகாய் தூளும் போட போகிறோம். அதனால் நீங்கள் காரெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நம்ம மிளகு போட்டு அரைச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் மிளகாய் தூளும் போட போகிறோம். இப்போ வெங்காயம் நான் ஒரு வெங்காயம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்து ஒரு வெங்காயம் நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் நல்லா பெரிய சைஸாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் இருந்தால் ரெண்டு போட்டுக்குங்க. இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்குதும் நான் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா சுருங்க வதங்கி வரும்.
இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள் வெங்காயம் தக்காளி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன் பேஸ்ட்டு, அதை அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த மிளகு, தனியா, இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் அரைச்சி வ வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து ரொம்ப வதங்க தேவையில்ல, நம்ம ஏற் ஏற்கனவே நல்லா வதக்கிட்டோம் பாருங்களேன், அதனால கொஞ்சம் கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்குங்க, நல்லா ஒயிட் கலராக வர அளவுக்கு வதக்கிக்குங்க. பாருங்கள் நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள் சிக்கன். இப்போ வந்து நம்ம காரத்துக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் போடுறேன், ரெண்டு ஸ்பூன் போடுறேன் குழம்பு மிளகாய்த்தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். காரம் பார்த்து போட்டுக்குங்க, மிளகு போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் மிளகாய்த்தூள் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ அந்த ஜாரை க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு வந்து ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுங்க. நான் வேகட்டும் சிக்கன் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும் சிக்கன். ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா கொதி வந்தோடனே மறுபடியும் கிளறி விட்டுக்குங்க சிக்கனு. நல்லா கிளறி விட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சு வேக வைங்க சிக்கன். பாருங்கள் மறுபடியும் நல்லா கொதி வந்துருச்சு, சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவியாக இருக்கும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சிக்கன் நல்லா வெந்த உடனே கொஞ்சம் கிரேவியாக இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கிரேவி வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கிரேவி சிக்கனோடு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீதி இருக்கிற கிரேவியில் நான் சாதம் வந்து சாப்பாட்டு அரிசி தான் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கிறேன் நான். நான் சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசி தான் வடித்து வச்சுருக்கேன். நீங்கள் பச்சரிசி போடலாம், பாஸ்மதி அரிசி கூட போட்டுக்கலாம். நீங்கள் நான் நல்லா ஆறந்து போடுங்க. சூடோட சூட்டோடு போட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு சாதம் குழஞ்சிடும், உங்களுக்கு கிளறும் போது கொ குழஞ்சிடும். அதனால நல்லா ஆற வச்சுட்டு இந்த கிரேவியில் போட்டு கலந்துக்குங்க.
பாருங்கள், நல்லா கலந்தாச்சு சாதம். இப்போ வந்து நம்ம ஃபுல் பாயில் போட்டுக்கலாம். இந்த சிக்கன் ரைஸுக்கு வந்து ஃபுல் பாயில் போட்டு போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு ஒரு வாழை இலை எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு சிக்கன் கிரேவி கொஞ்சம் ஊற்றிக்கலாம் வாழை இலையில். இது மேலே நம்ம கலந்து வச்சுருக்கோம் பாருங்களேன், சாதம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கிளறின சாதத்தை பாதி அளவு எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம ஃபுல் பாயில் போட்டு வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து ஒன்று வச்சுக்கலாம். இப்போ மீதி இருக்கிற சாதமும் வச்சுக்கலாம். இப்போ இது மேலே கொஞ்சம் சிக்கன் கிரேவி ஊற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம அந்த இன்னொரு ஃபுல் பாயில் போட்டு வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இலையை நல்லா மடித்து கட்டிக்கலாம். இப்போ இது மேலே கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இலையை நல்லா மடித்து கட்டிக்கோங்க. ஒரு பொட்டலம் மாதிரி கட்டிக்கோங்க. இலையை நம்ம இலை மடித்து கட்டுவோம் பாருங்களேன், அந்த மாதிரி கட்டிக்கோங்க. பாருங்கள், கட்டிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி கட்டி நல்லா முடிச்சு போட்டுக்குங்க. இது அப்படியே சாப்பிடக்கூடாதா, இப்படி பண்ணி தான் சாப்பிட்ணுமா நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆனால் அந்த வாழை இலையில் வச்சு நீங்கள் வேக வச்சுட்டு சாப்பிடுங்களேன். அந்த வாழை வா வாழை இலையோட ம மணமும் அந்த சாப்பாட்டோட டேஸ்ட்டும் ரொம்ப ருசியாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சுருக்கிறேன். ஸ்டாண்ட் இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அந்த ஸ்டாண்ட் மேலே அந்த தட்டு வச்சுருக்கிறேன் நான். இப்போ அந்த நம்ம கட்டி வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த வாழை இலை சாப்பாடு, அதை எடுத்து மேலே வச்சுக்கலாம். கறி சோறு எடுத்து மேலே வச்சுக்கலாம். இப்போ ஒரு இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வைங்க. ஒரு தட்டு போட்டு மூடிக்குங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அந்த வாழை இலையோட ம மணத்தோடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் நல்லா சூடாக ஆறுனதும் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா வாச வாழையில அப்படியே அந்த திறக்கும் போதே அப்படி ஒரு வாசனை வந்தது. நல்லா அந்த வாழையிலோட வாசனை, அந்த கறிசோரோட மணம் அப்படி ஒரு வாசனை வந்தது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். சிக்கன் பாருங்கள், அப்படியே நல்லா மாவு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த சிக்கனோட அந்த ஃபுல் பாயிலோடு வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது நீங்கள் சாப்பிடும்போது. இப்படிலாம் செய்து தான் சாப்பிடணும்னு சொ நினைக்காதீங்க. ஆனால் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி தான் பாருங்கள், இந்த மாதிரி செய்து பாருங்கள். இதோட அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.